ஐயோ, வார்டன் மச்சான் வரானே.
ஏய் மாஸ்டர், ஒரு டீ குடுப்பா. என்ன பிஸ்கட் இருக்கா?
இருக்கு.
குடு. சிங்கு, பஞ்சாப் எப்படி இருக்கு?
பஞ்சாப் பஞ்சாப் மாதிரியாவே இருக்கு.
நீ ஒருத்தன் தாயா பஞ்சாப் பஞ்சாப் மாதிரி இருக்குன்னு சொல்ற. ஆமா, எப்படி தமிழ் நல்லா பேசுற?
அங்கே தமிழ் படிக்கக்கூடாது சட்டம் இல்லையே.
என்ன பிசினஸ்?
ஹோல்சேல்.
ஹோல்சேல்னா ஓட்ட விழுந்த பேட்டரி வியாபாரமா?
இல்லை இல்லை, செங்கல் சிமெண்ட் சுண்ணாம்பு.
சிங்கு, சுண்ணாம்பு மட்டும் சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். சுண்ணாம்பு சுப்பிரமணியம்னு ஒரு சொறி நாய், அவனை சுண்ணாம்படிக்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னை ஏமாத்திட்டு என் தங்கச்சியை கூட்டிட்டு போயிட்டான்.
சுப்பிரமணியத்தை திட்டாதே. கல்யாணம் ஆகாத உன் தங்கச்சியே அவன் செலவு இல்லாம கூட்டிட்டு போயிருக்கான். அவனுக்கு நீ ஒரு படத்தை வச்சு கும்பிடணும்.
கிடைச்சா படம் என்ன, அவனுக்கு சமாதியே வச்சு கும்பிடுவேன். ஆனா கிடைக்க மாட்டேங்கிறானே. என்ன சிங்கு, பல்லுவலியா?